அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 18/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா தேவை, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேன். பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு வழிபாடு, குரு வழிபாடு, குரு வழிபாடு, ஓகேங்களா? ஸோ அந்த வகையில இன்றைய நாள்ல குருவின் அம்சமாக தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சிம்மராசிகள் வழிபாடு செய்ய இன்னைக்கு உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு உண்டு. இப்ப பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் என்னங்க என்ன இருக்கு? நல்லா இருக்கணும், கஷ்டப்பட்டு உழைச்சாவது முன்னேறணும், நம்ம நினைச்சதை அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நினைத்த காரியங்கள் கை கூடுவதற்கு குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். தட்சிணம் அப்படின்னு என்னங்க? தெற்கு, ஓகேங்களா? தெற்கு என்ற பொருளுடையது. ஞானம் என்பதற்கு தட்சிணம் அப்படிங்கிற இன்னொரு பொருளும் இருக்கு. அதாவது விவேகத்தோட வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தா நீங்க கேட்ட மாதிரியே நல்ல பலன் கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு, குரு பகவான் யாரு, தட்சிணாமூர்த்தி யாருன்னு சொல்லிட்டு. இவங்க தனித்தனி தெய்வங்கள் தான். ஆனா குரு பகவானுக்கு செய்யக்கூடிய எல்லாத்தையுமே தட்சிணாமூர்த்திக்கும் செய்யறது வழக்கம் தான். ஸோ குரு வழிபாடு செய்யறவங்க குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் ஞானத்தை வழங்கக்கூடியவர். குரு பகவான் யாரு? தேவர்களுக்கெல்லாம் தலைவன். ஸோ இந்த ரெண்டு பேருமே தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு ஞானம், கல்வி, கலை, வேதங்கள், தியானம் எல்லாத்தையும் தரக்கூடியவங்களா தான் இருக்காங்க. வேத ஆகமங்களின் நுட்பங்களை இவங்க விளக்கி கூற முனிவர்கள் இவங்களுடைய திருவடியிலேயே அமர்ந்திருக்கும்படி இவங்களுடைய சிலை வந்து இருக்கும். இவங்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றம்ங்கிறது நிச்சயங்க. ஸோ தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க எப்படி வழிபாடு செய்யணும்னாக்கா வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தாம்பூலம் வச்சு வழிபாடு செய்யணும். 11 அல்லது 21 இந்த எண்ணிக்கையில நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் அல்லது நெய், இந்த 3 எண்ணெய்கள்ல ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல குரு தட்சிணாமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் 3, 9, 11 எண்ணிக்கையில வலம் வரணும். குரு தட்சிணாமூர்த்தியுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லணும். என்ன அந்த மந்திரம்? ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு முல்லை அல்லது மல்லி வாசனை மிகுந்த வெள்ளை மலர்களை குரு தட்சிணாமூர்த்திக்கு ரொம்ப பிடிக்கும். இதை சாற்றி வழிபாடு செய்யும். அதே போல கொண்ட கடலை மாலை குருவிற்கு சாற்றுவது போலவே தட்சிணாமூர்த்திக்கு நீங்க சாற்றி வழிபாடு செய்யணும். மாலை மாதிரி கோத்துக்கணும். ஸோ இப்படி இவர் வணங்குவதனால உங்களுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்முத்திரையை பயன்படுத்தி தியானம் மேற்கொள்ளக்கூடிய வகையில வலது கையில ஆள்காட்டி விரல் நுனியும் கட்டை விரலுடைய நுனியும் இணைஞ்சிருக்கப்படி கையை வச்சுட்டு மற்ற 3 விரல்களை மேல பார்க்கும்படி நீட்டிட்டு இருப்பார். அது என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது நம்மையும் கட்டை விரல் அப்படிங்கிறது இறைவனையும் குறிக்கும். 3 விரல்கள் அப்படிங்கிறது மாயை, ஆசை, கர்மம், இதை குறிக்கக்கூடிய குறியீடு. இப்போ மனுஷனான நம்ம என்னங்க, நமக்கு வந்து ஈஸியா வந்து மாயைங்கிறது திரையிட்டு மறைக்கக்கூடிய விஷயம் தான். ஆசைகளை தூண்டி பாவங்களை செய்ய வைக்கும். ஸோ இதை வந்துட்டு நம்ம செய்யாம இறைவனை அடையணும் அப்படிங்கிற விதியில அஞ்ஞானம் என்ன இந்த அரக்கனை அழிச்சு அமைதியும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி இன்னைக்கு சிம்மராசிகள் வழிபாடு செய்ய மனசு அமைதி பெறும். தொடர்ந்து முன்னேற இது போல தீபமேற்றி பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. பயன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு உங்களை வந்து சேரும். இன்றைய தினத்துல செஞ்சு பாருங்க. அடுத்த வார வியாழக்கிழமைக்குள்ள நீங்க நினைச்ச காரியங்கள்ல கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படுங்க. சரிங்க, இந்த நாள் எப்படி உங்களுக்கு தொடங்கணும், இந்த நாள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யறதை பார்த்தாச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி இந்த மந்திர சொற்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இந்த நிமிடத்துல இருந்தே குருவுடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க மனசுலயுமே குரு பகவான் குடிக்கொள்வார். மனசுதாங்க கோயில். எந்த தெய்வத்தை நீங்க நினைக்கிறீங்களோ சரிங்க, அந்த தெய்வத்துக்கு உங்க மனசுல கண்டிப்பா பூஜைகள் நடக்கும். இது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. அதெல்லாம் சொல்றது, எந்த தெய்வத்தை நீங்க மனசார நினைச்சாலும் சரிங்க, அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை உச்சரிங்க. குறைஞ்சபட்சம் 11 முறை, குறைஞ்சபட்சம் 21 முறை, குறைஞ்சபட்சம் 108 முறையா இந்த தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லுங்க. நல்லதே நடக்கும். உண்மையான பக்தியோட எங்கிருந்து எப்படி இருந்து எந்த நிமிடங்கள்ல இருந்து நீங்க அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்துக்கு அவங்களுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அந்த தெய்வத்துக்கு நீங்க உரிய பூஜைகள் புரஸ்காரங்கள் செய்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. ஸோ இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி, புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல பிள்ளைகளுடைய பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாகும். விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வெளியிடங்களில் சாப்பிடுறது தவிர்த்துக்கோங்க. சிலருக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்படி வந்து தட்டி கழிச்சிடாதீங்க, கண்டிப்பா செய்யுங்க. அதே போல உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகும். நிர்வாகத்துக்கிட்ட எதிர்பார்த்து சலுகை கிடைக்கிறதுல கண்டிப்பா முன்னேற்றம் இருக்கு. அதனால உற்சாகமா செயல்படுவீங்க. இதே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள்கிட்ட சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல யாரையும் முழுதா நம்ப வேணாம். இதோட பெற்றோருடைய ஆதரவு பெருகும். பிரியமானவங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய துணிச்சல் பிறக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. வியாபாரத்துல வேலையாட்கள் கடமை உணர்வோட செயல்படுவாங்க. உத்தியோகத்துல தலைமையின் நம்பிக்கைக்கு உரித்தானவங்களாக நீங்க மாற போறீங்க. சொல்லப்போனா இன்னைக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள்னே சொல்லி முடிக்கலாம். வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். உற்றார் உறவுக்காரங்க உங்களை சந்திக்க வருவாங்க. பக்குவமா பேசி இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. இதோட கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வந்து போகும். என்னதான் சின்ன சின்ன சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு வந்தாலும் கண்டிப்பா பிரிய மாட்டீங்க. விட்டு கொடுப்பது அவசியம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான காரியங்களை முடிக்க சரியான நாள் தான்.
அதே போல உங்களை புரிஞ்சுக்காம பிரிந்து போன நண்பர்கள் இன்னைக்கு வந்து உங்க கை கோர்ப்பாங்க. இது வரைக்கும் வராத கடன்கள் வந்து சேரும். உடல்நலம் சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்றவங்களுக்கு தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணப்புழக்கம் சீரா இருக்கும். பிள்ளைகள் பெற்றோரை மதிச்சு நடந்துப்பீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமா முடியும். அரசு டெண்டர்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒப்பந்தம் கிடைக்கும். அறுவை சிகிச்சையில மருந்து மாத்திரைகள் உடல்நலம் தேரும். மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு அதிக வருமானம் வரும். உடன்பிறப்புகள் வகையில அன்பு பாராட்டப்படுவீங்க. உறவுக்காரங்க வந்து போவாங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு முன்பணம் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தேக ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். இதை அடுத்து குடும்ப தலைவர்களுக்கு வீட்டுல விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்கும். உறவுக்காரங்கிட்ட நல்லிணக்கம் ஏற்படும். கடன் சுமைகள் குறையும். மன நிறைவை தரக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைங்க. அடுத்த மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் காண்பீங்க. தேகம் பளிச்சிடுது. இதோட நீங்க நினைச்ச காரியங்கள் இன்னைக்கு வந்து ஈஸியா நிறைவேறும். அதே போல நீங்க பார்க்கணும்னு நினைச்ச நீங்க எதிர்பார்த்த நபரை இன்னைக்கு சந்திக்க போறீங்க. அவங்களும் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களோட பிள்ளையுடைய திருமண வரனுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். கூட்டுத்தொழில் செலவுகளுக்கு லாபம் அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்றவங்க விளம்பர யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அதன் காரணம் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. புரிந்து கொள்ளாம உங்களை விட்டு பிரிஞ்சு போன துணை, அதாவது வாழ்க்கை துணை திரும்பி வந்து சேருவாங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மருத்துவ செலவுக்கு இடம் இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்றவங்க பெரிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ விவேகம் அவசியங்க. வேகத்தை குறைச்சிக்கோங்க. லாபம் அதிகமாக கிடைக்கிறதுனாலையும் பணம் பற்றாக்குறை நீங்குவதனாலையும் குடும்ப தலைவர்கள் குடும்பத்திற்காக புதிய தொழில் தொடங்கறதுக்கு முன் வருவீங்க. இதோட இன்னைக்கு தள்ளி போன காரியங்கள் எல்லாமே ஈஸியா விரைவில் முடியும். ஆடம்பர செலவுல குறைக்க பாருங்க. மேலும் இந்த நாள்ல விலகி போன சொந்த பந்தங்கள்லாம் மீண்டும் வந்து சேருவாங்க. உத்தியோகத்திலுமே உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படுதுங்க. இதோட மேன்மையான காரியங்கள் நடக்கும். எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். தனவரவு மேம்படுது. நண்பர்களுடைய உதவிங்கிறது தக்க சமயத்துல கிடைக்கும். தொழில் விவாதங்கள் மூலம் முன்னேற்றம் உண்டு. காப்பீடு மூலமாக பணம் வந்து சேரும். வியாபாரத்துல அதிரடி லாபம் கிடைக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல ஏற்பாடு நடத்துவீங்க. அலுவலகத்துல சுமூகமான நிலை இருக்கும். தெற்கு திசையில இருந்து நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். இதையடுத்து மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட போறீங்க. உறவுக்காரருடைய சந்திப்பு, இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே மேம்படுது. வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதுவிதமான செயல் திட்டங்களை உருவாக்குவீங்க. பணிகள்ல சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. போட்டி இருந்த நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுல இன்னைக்கு ஆண்களுக்கு வணிக தொடர்புகள், முதலீடுகள் எல்லாத்துலயும் வந்து லாபம் உண்டுங்க. வேலை வாய்ப்புகளை முன்னேற்றம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் முடியும். குடும்ப உறவுகிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடும் மறையுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். பெண்களுக்கு பொருளாதார நிலையில மேம்பாடு உண்டு. சொந்தமாக தொழில் செய்தா நல்ல வளர்ச்சி பெறும். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். நகை நட்டு, ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல விவசாயிகளுக்கு விளைச்சல் மூலம் நல்ல வருமானம் இருக்கும். செல்வாக்கான சந்தைகளை அணுகி நேர்த்தியான முறையில விளைச்சல் பொருட்களை வர்த்தகம் செய்ய போறீங்க. உற்பத்தி மற்றும் விளைச்சல் விலைகள்ல தடைகளை எல்லாமே தவிடு பொடியாக்க போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு பொதுமக்கள் கிட்ட தொடர்பு, பொதுமக்கள் சேவையில சிறந்த முடிவுகள் கிடைக்கும். அரசியல்ல போட்டிகள், எதிர்த்தரப்பு தகராறு எல்லாமே மறையுது. மக்களுடைய ஆதரவு பெருகி நிற்கிறதுனால மேலிடமே உங்களை மதிச்சு நடந்துக்கும். சில பொறுப்புகளையும் கொடுப்பாங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேறி போவீங்க. பெற்றோர்கிட்டையும் ஆசிரியர்கிட்டையும் நல்ல பெயர் கிடைக்கும். பொதுவாக நல்லதுன்னு பார்த்தா எல்லாருக்கிட்டையும் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களால் கவனிக்கப்படும். புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கும். பொறுப்புகளில் மேம்பாடு அடைவீங்க. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். நிதிநிலை வந்துட்டு உயர்வா இருக்கு. சம்பளம் கிடைக்கும். விலை உயர்வு கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த நாள் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கவனமா இருக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். 1-2 வேலையை செஞ்சாக்க பரவாயில்ல, நிறைய வேலைகளை நீங்களே சேர்த்து செய்யற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓய்வு எடுத்துக்கோங்க. மனசு வந்துட்டு தூய்மையாக வச்சுக்கோங்க. எதுக்கும் வந்து ஆசைப்படாதீங்க. யாரையும் நம்பாதீங்க. காரணம் இல்லாம இதை நான் வேலை செஞ்சா நமக்கு அதுக்கான பலன் உண்டா அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. இந்த மாடு மாதிரி உழைக்கிறதெல்லாம் வேண்டாம். மற்றபடி எதுவுமே உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் காலையில பூஜை பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருவுடைய மந்திரத்தை சொல்றது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அவசியம் இல்லாத செலவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏதாவது செலவுகள் வந்தாலையும் இது வந்து தேவையான செலவா தேவையில்லாத செலவா பார்த்துக்கோங்க. முக்கியமா அவசியம் இல்லாததுக்கு செலவிடாதீங்க. அதுபோல ஆரோக்கியத்துல கவனம் தேவை. போதுமான அளவுக்கு நீர் எடுத்துக்கோங்க, ஓய்வு எடுத்துக்கோங்க, நடைபயிற்சி பண்ணுங்க. சந்தர்ப்பங்களை கை நழுவு விட்டுறாதீங்க. இன்ட்ரெஸ்டா வேலை பாருங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரையும் நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவாகவே சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில மக நட்சத்திரம் நீங்க எதிர்பார்த்தவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் வரவு செலவுகளை கவனம் செலுத்த வேண்டிய நாளுங்க. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கூடவே இந்த நாள்ல வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனமும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. இதோட நீங்க நினைச்சது நடக்கும். கணவன் மனைவி கிட்டே இருந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க இந்த நாளுங்கிறது உங்களுக்கு வாய்ப்புகளை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். சுறுசுறுப்பான நாளுங்க. நினைத்த காரியங்கள் கை கூடும். நேத்து வரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலை கூட இன்னைக்கு நடக்கும். வராம இருந்த பணம் கைக்கு வரும். குறிப்பா மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். ஸோ ஒட்டு மொத்தமா அந்த நாள் நம்ம என்ன சொல்லலாம், எல்லா விதங்களையும் சாதகம் தான். எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்தாச்சு. இந்த நாள் அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்காது. இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளை தான் கொடுத்துருக்கு. இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே எந்த ஒரு குறையும் இல்லாம நினைச்சதெல்லாம் நடக்கணும். மனசுக்கு அமைதி கிடைக்கணும். யார்கிட்டயும் சண்டை சச்சரவு வரக்கூடாதுன்னு நினைச்சா குரு வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே போல மனசுக்குள்ள குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு சொல்லிக்கோங்க. ஓம் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க.
இன்றைய நாள் உங்க கையில தான் இருக்கு. வாழ்த்துக்கள்ங்க. அந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அது போலவே அனுதினமும் நான் கேட்கக்கூடிய ரிக்வஸ்ட் தாங்க, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகளோட உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்னு நினைச்சா, ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் எங்கள் மீதும் நம்பிக்கை இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல தெளிவாக குறிப்பிடுங்க. வாழ்த்துக்கள்.